Namathu Ayya நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பானவர்களே, திருஏடு வாசிப்பு திருவிழா இல்லையா, ஒரு அற்புதமான விழா. அதாவது ஒரு ஆகமத்திற்கு ஒரு விழா எடுத்து கொண்டாடுகின்ற ஒரு நிலைப்பாடு என்பது சாதாரண விஷயமல்ல, ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நமது அய்யாவழி திருத்தலங்கள்ல வருடத்திற்கு நம்ம பதினேழு நாட்கள் திருஏடு வாசிப்பு விழாவை நடத்தி சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடி மகிழ்கிறோம் இல்லையா? எதற்காக? இந்த ஆகமத்தின் மூலமாக பகவான் நமக்கு என்ன சொல்லித் தருகிறார்? வாழ்வியல் நெறிமுறை. அப்போ நம்ம இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் நம்ம தர்மீக வாழ்வை அடைய முடியும், எப்படி வாழ்ந்தால் நம்ம இறைவனை அடைய முடியும் என்கிற அந்த உண்மையான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பகவான் நமக்கு கொடுத்திருப்பது ஆகமம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த வேத ஆகமம் இந்த கலியுகத்தில் அகிலத்திரட்டு அம்மானையாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறது இல்லையா? நம்ம எல்லோருக்கும் தெரியும், கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி பதினாறு கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி ஐயா வைகுண்ட பரம்பொருளால் அருளப்பட்ட அகிலத்திரட்டு அம்மானை. அதாவது அகிலத்திரட்டு அம்மானை என்பது முக்காலங்களையும் உணர்த்துகின்ற போதிக்கின்ற ஒரு கால கண்ணாடியாக அது விளங்குகிறது. சென்ற காலம், நிகழ்காலம், இனி வருங்காலம் என்று சொல்லுகின்ற அற்புதமான அனைத்து விஷயங்களையும் நமக்கு எடுத்துரைக்கின்ற ஒரு அற்புதமான பெட்டகம் அகிலத்திரட்டு அம்மானை இல்லைங்களா? இந்த அகிலத்திரட்டு அம்மானை எங்கு எழுதப்பட்டது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். நம்ம தாமரையூர் நல்பதியில் இல்லையா, இன்னைக்கு தென் தாமரை குளம் என்று அழைக்கக்கூடிய அந்த தாமரையூர் பதியில அரிகோபாலன் சீடர் மூலமாக நாராயண பரம்பொருள் அருளி அருள அரிகோபாலன் சீடரால் எழுதப்பட்டது அகிலத்திரட்டு அம்மானை இல்லைங்களா? அரிகோபாலன் சீடர் யார்? முந்தைய யுகத்துல பஞ்சபாண்டவர்களில் சகாதேவ சீடராக இருந்தவர் இந்த கலியுகத்திலே அரிகோபாலன் சீடராக விளங்குகிறார் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அற்புதமான இந்த அகிலத்திரட்டு அம்மானை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தலங்களிலும் பதினேழு நாட்கள் வாசிப்பாங்க. பதினேழு நாட்கள் வாசித்து நிறை செய்வாங்க. அதுக்கு என்ன காரணம்? ஏன் இந்த ஆகமத்திற்கு ஒரு விழா எடுத்து வாசித்து விளக்க உரை ஆற்றி பண்றோம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். நாமும் முழுமையான ஆன்மீக ஞானத்தை நம்ம வந்து உள்வாங்கி அதன்படி நாம் நடந்து காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும், உலகத்தின் ஜோதிகளாக நாம் திகழ வேண்டும் இல்லைங்களா? உலகத்தின் முன்னோடிகளாக நாம் திகழ வேண்டும். அப்போ நமது இந்த பாரம்பரியமாக நம்ம தாமரையூர் நல்பதியில இருந்து என்ன செய்வாங்கன்னா, கார்த்திகை மாதம் இந்த ஒரு வெள்ளிக்கிழமை அங்கிருந்து ஆரம்பித்து அவங்க ஒரு வியாழக்கிழமை அங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வியாழக்கிழமை ஸ்டாப் பண்ணுவாங்க. அடுத்து தொடர்ந்து வருகின்ற அந்த வெள்ளிக்கிழமை அங்கிருந்து ஆகமத்தை எடுத்து நம்ம எம்பெருமான் தனது தவ சொரூபத்தை காண்பித்த அற்புதமான திருத்தலம் சுவாமி தோப்புக்கு கொண்டு வருவாங்க. அப்புறம் சுவாமி தோப்பில் அது வெள்ளிக்கிழமை ஆரம்பிப்பாங்க. பதினேழு நாட்கள் நிறைவு பெற வைப்பாங்க. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பட்டாபிஷேக வாசிப்பு நிறைவு பெறும். அதன் பிறகு மீண்டும் சுவாமி தோப்பில் இருந்து ஆகமம் எடுக்கப்பட்டு மீண்டும் தாமரையூர் பதியில் கொண்டு ஒப்படைப்பாங்க. அடுத்து அவங்க அந்த திங்கக்கிழமையிலேருந்து அவங்க திரும்பவும் அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. பண்ணி அவங்க ஞாயிற்றுக்கிழமை நிறைவு செய்வாங்க. இப்படி ஒரு அழகான ஒரு பாரம்பரியம் நமக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ அதை ஞாபகப்படுத்துகின்ற விதமாக அந்த நினைவோடு நாம் இருக்கின்ற ஒரு விஷயமாக நம்ம அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பு என்ன செய்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் இந்த சுவாமி தோப்புல திருஏடு வாசிப்பு ஆரம்பிக்கின்ற போது, ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் ஒரு பிஸியான வாழ்க்கை, எல்லோரும் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் இருந்து பணி செய்கின்ற ஒரு நிலைப்பாடு. எனவே ஆங்காங்கே இருந்த வண்ணமும் இந்த அகிலத்திரட்டு திருஏடு வாசிப்பு விழாவில் கலந்து கொள்ளுகின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்துட்டு இருப்போம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பின் வாட்ஸ்அப் தளத்தில் ஹெட் குரூப்பில் விளக்க உரை அன்பர்கள் ஆற்றுவாங்க. அதுபோல் வாட்ஸ்அப் தளத்தில் I A S F திருஏடு வாசிப்பு குழு என்கிற அந்த அந்த குழுவில் வாசிப்பு அந்த ஒவ்வொரு நாளும் வாசிப்பாங்க அன்பர்கள். அதுபோல கூகுள் மீட் மூலமாகவும் அன்பர்கள் இணைந்து அந்த திரியடை வாசித்து மகிழ்கின்ற ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல இந்த வருடமும் நாளை வெள்ளிக்கிழமை நம்ம சுவாமிதோப்பு திருத்தலத்தில் திரியேடு வாசிப்பு விழா ஆரம்பிக்கிறது. அந்த நினைவாக நாளைக்கு நமது அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பில் அந்த வாட்ஸ்அப் தளத்திலையும் அந்த திரியேடு வாசிப்பு குழுவிலையும் வாசிப்பு ஆரம்பிக்கப்படும். அதுபோல ஹெட் குரூப்லையும் விளக்கு உரை அன்பர்கள் ஆற்றுவாங்க. அதுபோல கூகுள் மீட்டிலையும் இந்த வாசிப்பு நடைபெறும். அப்போது கூகுள் மீட்டில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் எல்லா விவரமாக அந்த பதிவை நம்ம கொடுப்போம். டிஸ்கிரிப்ஷனில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் தளத்தில் வந்து வாசிப்பு வாசிக்கணும்னா கூட வந்து வாசிக்கலாம். அதுபோல் கூகுள் மீட்டில் இணைந்து வாசிக்கணும்னா கூட வாசிக்கலாம். அதுபோல் வாட்ஸ்அப் தளத்தில் வந்து விளக்குரை ஆற்றணும்னா கூட விளக்குரை ஆற்றலாம். அதற்கான அனைத்து லிங்குகளும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருவோம். நமது நோக்கம் எல்லா தாங்களிலும் எல்லா தலங்களில் பதினேழு நாட்கள் வருடந்தோறும் இந்த திருஏடு வாசிப்பு விழாவை நடத்த வேண்டும். திருஏடு வாசிப்பு விழா என்பது நமக்காக நடத்தக்கூடியது. எனவே ஒவ்வொரு தளத்திலையும் அங்கே மூணு பேர் ரெண்டு பேர் வாசிப்பாங்க, ஒருத்தர் விளக்குரை ஆற்றுறாங்கன்னா அவர்கள் எல்லாம் பொம்மைகள் தான். ஐயா வாசிக்கிறார், ஐயா விளக்குரை ஆற்றுகிறார். நம்ம அதை கவனமாக கருத்தோடு கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்பதுதான் திருஏடு வாசிப்பு திருவிழாவினுடைய நோக்கம். அந்த புனித தன்மை அதுதான். எனவே வாசிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே வாசிக்கின்ற போது யாரும் அங்கே அங்கே இங்கே போகிறது, அதே மாதிரி வேறு கதைகள் பேசுவதை என்று என்று இல்லாமல் எல்லாரும் அப்படி அமைதியாக உட்கார்ந்து அந்த வாசிப்பை கேட்டு அந்த விளக்குரையை கேட்டு உணர்ந்து அதன்படி நம்ம நடக்க வேண்டும். எனவே அன்பு சொந்தங்களே, ஆங்காங்கே இருந்தாலும் ஐயாவினுடைய பேரருளால் நம்ம பல இணையதளங்கள் மூலமாக இணைந்து இந்த வாசிப்பு விழாவில் கலந்து கொண்டு ஐயாவினுடைய பேரருளை பெற்று உலகத்தின் முன்னோடிகளாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். எனவே ஒரு முறை கூட சொல்கிறேன், நமக்கு நாளைக்கு திருஏடு வாசிப்பு விழா ஆரம்பிக்கிறது. வாட்ஸ்அப்பில் அகில உலக அய்யாவழி சேவை அமைப்பினுடைய அந்த வாட்ஸ்அப் தளத்தில் திருஏடு வாசிப்பு குழுலையும் வாசிப்பு நடைபெறும். ஹெட் குரூப்பில் வந்து விளக்க உரை நடைபெறும். அதுபோல் கூகுள் மீட் மூலமாகவும் நமக்கு வந்து ஏடு வாசிப்பு நடைபெறும். எனவே அன்பு சொந்தங்கள், ஆங்காங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த விழாவை நம்ம வந்து சிறப்பாக ஐயாவை வேண்டி நம்ம பயணிக்க வேண்டும். எனவே எல்லா நாட்களும் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், சரிங்களா, சாயங்காலம் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை நம்ம இந்த திருஏடு வாசிப்பு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். எனவே யார் யாருக்கு எங்கெங்கே கலந்து கொள்ள முடியுமோ அந்தந்த இணையதளத்தில் கலந்து கொண்டு இந்த விழாவில் பங்கு பெற்று ஐயாவுடைய பேரருளை பெற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். வாட்ஸ்அப்பில் இணைந்து அந்த விழாவில் பங்கு பெறக்கூடியவங்களும் வாட்ஸ்அப்பில் இணைந்து பண்ணலாம். கூகுள் மீட்டில் இணைந்து அந்த விழாவில் பங்கு பெற்று சிறப்பிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்களும் கூகுள் மீட்டில் இணையலாம். அதற்கான எல்லா லிங்கும் எல்லா தகவல்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ஐயாவினுடைய திருஏடு வாசிப்பு விழாவை சீரும் சிறப்புமாக ஐயா நடத்தி தர வேண்டும் என்று ஐயாவை வேண்டி பணிந்து, ஐயாவே நீர் வகுத்த வாழ்வியல் நெறிமுறைப்படி நாங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் பகவானே. நாங்கள் சற்றும் பிசகாமல் நாங்கள் அதன் அந்த நெறிப்படி நாங்கள் வாழ அப்பா எங்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று ஐயாவை வேண்டி நாளை வெள்ளிக்கிழமை, நாளை நம்ம திருஏடு வாசிப்பு முதல் நாள் திருஏடு வாசிப்பை நம்ம ஆரம்பிப்போம். தொடர்ந்து ஐயா பதினேழு நாட்களும் சிறப்பாக நடத்தி தருவாங்க. ரொம்ப.